Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு பாவக்காய் வச்சுட்டு தான் இன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். பாவக்காய் கசப்பே இல்லாமல் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கா பாவக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். இப்போ எல்லாருக்குமே சுகர் வந்து நிறைய எல்லா வீட்லேயுமே பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் எடுத்துட்டிங்கன்னா எப்படியும் ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அதில் ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு சுகர் வந்துடுது. அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி பாவக்காயெல்லாம் நம்ம வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அது வந்து நமக்கு வேணுன்னும் போது நம்ம எடுத்து அதை அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும், பாவக்காய் பொரியல் கசப்பே இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள் ஒரு அரை கிலோ அளவுக்கு பாவக்காவை வந்து நான் உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டேன். கொஞ்சம் முத்தின விதையாக இருந்ததுன்னா எடுத்துடலாம். விதை வந்து கம்மியாக இருந்தது அப்படின்னா உள்ளே இருக்க பகுதி நல்லா சாஃப்டாக இருக்குன்னா அப்படியே போட்டுடலாம். அதை கீழே கூட தூக்கி போடணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு கால் கிலோ பாவக்காய். இதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது அரை கிலோ அளவுக்கு பாவக்காய். இதை நல்லா கழுவிட்டு நல்லா துணியில் தொடச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும், கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போது இதில் வந்து நான் உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர் மட்டும் போட்டு நல்லா இதை தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே வந்து நல்லா பெரட்டி விடணும். பெரட்டி விட்டுட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து பாவக்காய் வேணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது இவ்வளோ பாவக்காவை எடுத்து அவங்களுக்கு பொரியல் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம வீட்டில் பாவக்காய் நிறைய வாங்கிட்டு வந்தோம், சீசன் டைமில் நிறைய இருக்குது அப்படின்னும் போது நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுக்கலாம். நிறைய ஒவ்வொரு நாள் வந்து நம்ம மார்க்கெட்லலாம் போயிருக்கும் போது பாவக்காய் ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்ற நேரத்தில் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம வெயிலில் வச்சுட்டு வந்துடுவோம். பாவக்காய் பொரியல் செய்யறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டீங்க அப்படின்னு வைங்களேன், உங்களுக்கு கசப்பே இருக்காது, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு இதையும் போட்டுக்குவோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். பாருங்கள், கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் இதிலே சேர்த்துக்குவோம். இந்த பாவக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குது. நம்ம உப்பு மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறம் இதுலேருந்தே கொஞ்சம் நீர் வடிஞ்சு வரும். பாருங்கள், இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், நாலு பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்குவோம். இதுலேயே பெரிய வெங்காயம் நல்லா ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் போடுங்க, பொடியாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வதக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். இந்த பாவக்காயும் இதில் சேர்த்துடலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்க, பாவக்காய் வந்து இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லாயிருக்கும், ஏன்னா சின்ன பசங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு இதே நல்லா பெரட்டி விட்டுடலாம். இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். ஆச்சு அப்படின்னாலே அந்த பாவக்காயில் இருக்க ஈரப்பதம் போனாலே உங்களுக்கு வந்து கசப்பு சுவை இருக்காது. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆயிடணும் பாவக்காய். ஆயிட்டாலே நம்ம கசப்பு சுவையே சுத்தமாக இருக்காது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுடலாம். இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
நீங்கள் இது வரைக்கும் சுவைக்காத சுவையில் கசப்பே இல்லாத பாவக்காய் நல்லா அருமையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு பாவக்காயை உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்க பாவக்காய் அப்படின்னால தலை தெறிச்சு ஓடினாங்கன்னு வைங்களேன், இந்த பாவக்காய் பொரியல் செஞ்சு கொடுங்க. இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் நார்மலாக சுகர் வராமல் இருக்கவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு வந்து இதை நம்ம வறுத்துட்டு நம்ம செய்யும் போது என்ன ஆகும், நமக்கு வந்து புளிக்குழம்புக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, ரொம்ப நல்ல ஜம்முன்னு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பாவக்காய் பிடிக்காது அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட சொல்லாமல் நீங்கள் இதை செஞ்சு மட்டும் கொடுத்துருங்க. அடுத்த வாட்டி வந்து எனக்கு வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.